வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate தென்காசி மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டத்தும் பாம்பு கோயில் சந்தை ஊரில் ஒரு அழகான தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இதை பாருங்கள், நல்லா பசுமையான தோப்பு, நல்லா தண்ணி செழிப்பான ஏரியா, குளத்தின் அருகிலே இருக்குது இந்த தோப்பு. எலுமிச்சை, தென்னை, வாழை எல்லாம் சேர்ந்து கிடக்கு நண்பர்களே. மண்ணும் சிவப்பு மண், லைட்டு சிவப்பு மண் நண்பர்களே. அஞ்சு ஏக்கரு இந்த இடம். ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா கேட்காங்க, பேசிக்கலாம். காயெல்லாம் பாருங்கள், நல்லா காய்ப்புள்ள மரமும் ஒரு ஐம்பது மரம் நிற்கி, பாக்கியெல்லாம் கன்று மரம். ரெண்டு ஏக்கரு தென்னை, மூணு ஏக்கர் எலுமிச்சை கிடக்கு. இந்த தோப்புக்கு வழிப்பாதை வந்து அந்த ஊரை ஒட்டி இருக்க குளத்து கரை தான் பாதை. ஆனால் அந்த குளத்துல தண்ணி பெருகுனா இந்த பாதை பாதிப்பு வராது, டிராக்டரு தான் போகும். மழை பெஞ்சா சகதி விழுந்தால் பைக்கு போகாது, டிராக்டர் தான் போகும். ஒரு நாள் காஞ்சா பாதை ரெடி ஆயிரும். ஏக்கருக்கு பன்னெண்டு லட்சம் கேட்காங்க, பேசிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நல்ல செழிப்பான ஏரியா. இந்த ஏரியா ஃபுல்லாக நெல் விளையுது சுற்றி. குறைஞ்ச விலை தான் அது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இடம் வாங்க விற்க எங்களை அணுகலாம். எங்கள் நம்பருக்கு கூப்பிடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் குறைஞ்ச விலை இடமா தான் போட்டுக்கிட்டு வரோம். இங்கே எங்கள் ஊரை சுற்றியே இடம் இருக்குது, அதிக ரேட்டு, அதனால் நான் போடலை. குறைஞ்ச இடம் எங்கே கிடைக்கோ அது மட்டும்தான் போடுதேன். நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு வரவேற்பு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே.
மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட.
சிந்து கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட.
புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தாள் எனக்கென கிரா.